இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் எருசலேமில் கோவில் அர்ப்பண விழா நடந்து கொண்டிருந்தது. அப்போது குளிர்காலம். கோவிலின் சாலமோன் மண்டபத்தில் இயேசு நடந்து கொண்டிருந்தார். யூதர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு, இன்னும் எவ்வளவு காலம் நாங்கள் காத்திருக்க வேண்டும்? நீர் மெசியாவானால் அதை எங்களிடம் வெளிப்படையாக சொல்லிவிடும் என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக, நான் உங்களிடம் சொன்னேன், நீங்கள்தான் நம்பவில்லை. என் தந்தையின் பெயரால் நான் செய்யும் செயல்களே எனக்கு சான்றாக அமைகின்றன. ஆனால் நீங்கள் நம்பாமல் இருக்கிறீர்கள். ஏனெனில் நீங்கள் என் மந்தையைச் சேர்ந்தவர்கள் அல்ல. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும். அவையும் என்னை பின்தொடர்கின்றன. நான் அவற்றிற்கு நிலை வாழ்வை அளிக்கிறேன். அவை என்றுமே அழியா. அவற்றை எனது கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள மாட்டார். அவற்றை எனக்கு அளித்த என் தந்தை அனைவரையும் விட பெரியவர். அவற்றை என் தந்தையின் கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள இயலாது. நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், எருசலேம் கோவில் அர்ப்பண விழா நடந்து கொண்டிருந்தது. இதோ இந்த காலத்திலே கோடை விடுமுறை நாட்களிலே எங்கு பார்த்தாலும் திருவிழாக்கள், மக்களெல்லாம் உறவுகளெல்லாம் ஒன்றாய் கூடி வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லியும் இந்த கடவுளிடத்திலே தங்களுடைய குடும்பங்களை ஒப்பு கொடுத்தும் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான காலம். இன்னுமாக இந்த மாதம் அன்னை மரியாளின் வணக்க மாதமாக இருக்கிறது. அன்னை மரியாளுக்கென்று சிறப்பான திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. இப்படி ஒரு விழா காலமாக இருக்கக்கூடிய இந்த கோடை காலத்திலே நாம் திருவிழாக்களை கொண்டாடுவது உறவுகளாக இணைந்து வருவதற்கு, நம்முடைய உறவுகளை புதுப்பித்து கொள்வதற்கு நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அந்த ஒற்றுமையை இன்னும் வலி வலுப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருவிழாக்கள்.
இன்றைய நற்செய்தியின் இறுதியிலே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம் என்று. தந்தையும் மகனும் எப்படி ஒன்றாய் இருக்கிறார்களோ அதுபோல நாம் ஒரு குடும்ப உறவிலே இந்த சமூகத்திலே இணைந்திருக்க வேண்டும், ஒன்றாக இருக்க வேண்டும். நமக்குள்ளாக பிரச்சனைகளினால் நாம் சண்டை போட்டு இருக்கலாம், பிளவுபட்டு இருக்கலாம், உறவுகளோடு பேசாமல் இருக்கலாம். இதோ இந்த நாட்களிலே, இந்த திரு நாட்களிலே, திருவிழாக்களிலே நாம் மீண்டுமாக ஒருவர் மற்றவரை அழைத்து ஒன்றாக உணவருந்தி மகிழ்ச்சியாக நாம் இணைந்து வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதே போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அது குளிர்காலமாக இருந்தாலும் கூட கோவிலின் சாலமோன் மண்டபத்தில் நடந்து கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இன்று நாம் அதிகமாக ஒரு உடற்பயிற்சியாக இந்த நடை பயிற்சியை நாம் மேற்கொள்ளுகிறோம். குளிர்காலத்திலும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நடந்து கொண்டிருந்தார் என்றால் அவர் இந்த நடை பயிற்சியை காலையிலேயே குளிரான நேரத்திலும் கூட செய்து கொண்டிருந்திருக்கிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் நம்முடைய உடல் நலனை பேணி பாதுகாக்க அழைக்கப்படுகிறோம். நடை பயிற்சி நாம் தொடர்ந்து காலையில் எழுந்து இதை செய்கிற பொழுது இன்னும் மருந்துகளை, மருத்துவரை தவிர்த்து வாழ்வதற்கு உதவியாக இருக்கிறது. பலர் நம்மிடத்திலே இதை இதனுடைய பயன்களையெல்லாம் சொன்னாலும் கூட நாம் தான் சோம்பலினால் அதை செய்யாமல் இருக்கிறோம். இதோ இந்த நாளிலே நாம் நம்முடைய உடலையும் பேணி பாதுகாத்து கொள்ள, நல்ல நடை பயிற்சி மேற்கொள்ள இந்த நாட்களிலே அழைக்கப்படுகிறோம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, யூதர்கள் இயேசுவை சூழ்ந்து கொண்டு மெசியாவை காட்டும்படியாக சொல்லுகிறார்கள். ஆண்டவர் இயேசுதான் மெசியா, அவர்தான் மீட்பர், அவர்தான் நம்மை தேடி வந்த தெய்வம். இவரை குறித்துதான் இறைவாக்கினர்கள் முன் அறிவித்தார்கள், இவரை குறித்துதான் மறைநூலில் எழுதப்பட்டுள்ளது. ஆனாலும் கூட இந்த யூதர்கள் இயேசுவை சூழ்ந்து கொண்டு அவரை கேள்வி கேட்டு அவரை குற்றப்படுத்தத்தான் நினைக்கிறார்கள். அவர் மெசியா என்பதை வெளிப்படுத்தி இருந்தும் அதை பார்க்காமல் அவரை கேள்வி கேட்டு அவர் பெயரை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் அவரிட அவரை சூழ்ந்து வருகிறார்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு கூட்டமும் இப்படியாக நமக்கு தேவையில்லாத காரியங்களை குறித்து சொல்லி நம்மை, நம்முடைய மனநிலையை, நம்முடைய நேர்மறையான சிந்தனையை கெடுத்து கொண்டிருக்கலாம். நாம் அதை குறித்தெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. ஆண்டவர் இயேசு இதோ இவர்களுடைய விமர்சனங்களை எல்லாம் கடந்து நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம். நான் ஏற்கனவே மெசியா என்பதை வெளிப்படுத்தி விட்டேன், என்னுடைய சொல்லால் செயலால் என்பதையெல்லாம் அவர்களுக்கு எடுத்து சொன்னாலும் அவர்களுடைய இந்த விமர்சனத்தை, கேள்வியை குறித்து அவர் பெரியதாக கவலைப்படவில்லை, சோர்ந்து போகவில்லை. அவர் தொடர்ந்து நற்பணி செய்கிறார், அவர் தொடர்ந்து நற்செய்தி பணியை செய்கிறார். ஆமன்பு சகோதர சகோதரிகளை, விமர்சனங்களை கடந்து, கேள்விகளை கடந்து நாம் தொடர்ந்து நன்மை செய்ய அழைக்கப்படுகிறோம். ஒன்றாக இணைந்து வாழ அழைக்கப்படுகிறோம். உறவுகளாக கூடி வாழ அழைக்கப்படுகிறோம். நம்முடைய உடல் நிலையை உடல் நிலையை நாம் சரியாக பேணி பாதுகாத்து நலமோடு வாழ அழைக்கப்படுகிறோம். இதோ இந்த நாளிலே நாம் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் கூட சோர்ந்து போக வேண்டாம். ஆண்டவர் நம்மை குணப்படுத்துவார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இன்னுமாக நாம் உறவுகளோடு இணைந்து வாழ முடியாமல் இப்பொழுது இருந்தாலும் கூட சோர்ந்து போக வேண்டாம். ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். அவர் உங்கள் உறவுகளை சரி செய்து கொடுப்பார். நாம் எங்கே ஒன்று அல்லது இரண்டு பேர் இயேசுவின் நாமத்தினால் கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் மத்தியில் நான் பிரசன்னமாய் இருக்கிறேன் என்று இயேசு சொன்னாரே, அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் கூடி வருகிற பொழுது, இணைந்து வருகிற பொழுது இறைவனுடைய பிரசன்னம் அங்கே இருக்கிறது. எனவேதான் நாம் அங்கே மகிழ்ந்திருக்கிறோம். எனவேதான் அங்கே ஒரு சமாதானம் இருக்கிறது. இறைவனுடைய பிரசன்னம் இருக்கும் இடம் மகிழ்ச்சி நிறைந்ததாயிருக்கிறது. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் எங்கள் உறவுகளை புதுப்பித்து கொள்ள, நாங்கள் ஒற்றுமையாக இணைந்து வாழ இந்த நாட்களிலே நீர் ஆசீர்வதியும். வெயிலின் தாக்கத்திலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாப்பீராக. நாடுகளிடையே போர்கள் நீங்கி அமைதி நிலவும்படியாய் ஒவ்வொரு நாட்டையும் நீர் ஆசீர்வதியும். எங்கள் நாட்டு தலைவர்களை ஆசீர்வதியும். எங்கள் புதிய திருத்தந்தையை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் மேற்படிப்பிற்காக தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் விரும்பும்படியான பாடப்பிரிவை தேர்வு செய்யவும், அவர்கள் விரும்பும்படியான கல்வி நிறுவனங்களில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவும் நீரே உதவி செய்வீராக ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். இவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி தாரும். இவருடைய கண்ணீரை துடைக்கர் வாரும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். எந்த நோயினுடைய விபத்தும் தீய சக்தியின் ஆதிக்கமும் எங்களை நெருங்காதபடியாக அரணும் கோட்டையுமாக இருந்து நீர் பாதுகாப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, நல்லாயனே, இதோ பசும்புல் வெளி மீது எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் வழிநடத்தி செல்வீராக. எங்களை பாதுகாப்பீராக. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஆவியானவரே எங்களுக்கு கற்றுக் கொடுத்து வழி நடத்துவீராக. இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இறப்பை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் உம்முடைய உயிர்ப்பிலே இன்னும் உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்கவும் இந்த நாளிலே ஆசீர்வதியும். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு உடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே உடைய மேலான இரக்கத்தினால் இடம் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்தருளும். உடைய துயரங்களையெல்லாம் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்நேரம் வரை எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீரே எங்களை வழிநடத்துவீராக. எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறேன். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.